இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் இரண்டு, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஆறு முதல் நாற்பது முடிய. ஆசேர் குலத்தைச் சேர்ந்த பானுவேலின் மகளாகிய அன்னா எனும் இறைவாக்கினர் ஒருவர் இருந்தார். அவர் வயது முதிர்ந்தவர். மணமாகி ஏழு ஆண்டுகள் கணவரோடு வாழ்ந்த பின் கைம்பெண் ஆனவர். அவருக்கு வயது எண்பத்து நான்கு. அவர் கோவிலை விட்டு நீங்காமல் நோன்பிருந்து மன்றாடி அல்லும் பகலும் திருப்பணி செய்து வந்தார். அவரும் அந்நேரத்தில் அங்கு வந்து கடவுளை புகழ்ந்து எருசலேமின் மீட்புக்காக காத்திருந்த எல்லாரிடமும் அக்குழந்தையை பற்றி பேசினார். ஆண்டவருடைய திருச்சட்டப்படி எல்லாவற்றையும் செய்து முடித்த பின்பு அவர்கள் கலிலேயாவில் உள்ள தங்கள் ஊராகிய நாசரேத்துக்கு திரும்பிச் சென்றார்கள். குழந்தையும் வளர்ந்து வலிமை பெற்று ஞானத்தால் நிறைந்து கடவுளுக்கு உகந்ததாய் இருந்தது. ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் பிறந்திருக்கும் பாலன் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபிக்கின்றேன். இன்றைய நற்செய்தியிலே நாம் வாசிக்க கேட்டோம், குழந்தை இயேசுவை காணிக்கையாக கோவிலிலே கொடுப்பதற்காக சூசையப்பரும் அன்னை மரியாளும் கொண்டு வருகிறார்கள். அங்கே ஒரு பெண் இறைவாக்கினர், ஆசேர் குலத்தைச் சேர்ந்த பானுவேலின் மகளாகிய அன்னா வருகிறார். அவரும் இந்த குழந்தையை குறித்து பேசுகிறார். இதோ மெசியா, இதோ தெய்வ குழந்தை, இதோ அரச குழந்தை என்று மீட்பருக்காய் காத்து கொண்டிருந்த எல்லோர் முன்பாகவும் அறிவிக்கிறார். என் அன்பிற்குரியவர்களே, இந்த அன்னாவை குறித்து மிக தெளிவாக இந்த நற்செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் வயது முதிர்ந்தவர், கணவனை இழந்தவர், எண்பத்தி நான்கு வயதானவர் என்றும் புரிந்து கொள்ளலாம். அவர் கோவிலை விட்டு நீங்காமல் நோன்பிருந்து மன்றாடி அல்லும் பகலும் திருப்பணி செய்து வந்தார் என்று சொல்லப்படுகிறது. மிக முக்கியமான நாம் புரிந்து கொள்ள வேண்டிய, கற்றுக்கொள்ள வேண்டிய செய்தி, அல்லும் பகலுமாக ஆண்டவருடைய கோவிலை விட்டு நீங்காமல் இருந்தார் என்றும் எத்தனையோ திருத்தலங்களிலே பார்க்கிறோம். பல ஆண்டுகளாகியும் அல்லும் பகலுமாக ஆண்டவருடைய திருத்தலங்களிலே மக்கள் தங்கி இருப்பதை பார்க்கிறோம். வேற்று இடங்களில் ஆயிரம் நாட்கள் வாழ்வதை விட ஆண்டவருடைய முற்றத்திலே ஒரு நாள் வாழ்வது மேலானது. அன்பிற்குரியவர்களே, நாமும் திருத்தலங்களுக்கு செல்லுகிறோம். ஓரிரு நாட்கள் தங்கி ஆண்டவரிடத்திலே குடும்பமாய் இணைந்து ஜெபிக்கிறோம். ஆனால் இந்த அன்னாவை பாருங்கள், அல்லும் பகலும் இதோ நான் கணவனை இழந்து விட்டேன், எனக்கென்று யார் இருக்கிறார், என் ஆண்டவர் மட்டுமே என்று சொல்லி மகிழ்ச்சியாக முதிர்ந்த வயதிலும் கைம்பெண் என்ற நிலையிலும் ஆண்டவருடைய இல்லத்திலே இருக்கிறார். இன்று பல நேரங்களிலே என்னுடைய குடும்பத்திலே நான் கணவனை இழந்து விட்டேன், மனைவியை இழந்து விட்டேன், என்னுடைய பிள்ளைகளை இழந்து விட்டேன், இறந்து போய்விட்டார்கள், எனவே என் ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டார் என்று நாம் கோவிலுக்கே செல்வதில்லை. கோவிலை விட்டு விலகி இருக்க நினைக்கிறோம். எனக்கு வயதாகிவிட்டது, நான் இப்படியாக பல வேதனைகளுக்கும் துன்பங்களுக்கும் உட்படுத்தப்பட்டிருக்கிறேன், இந்த ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டார், எனவே நான் ஏன் இந்த ஆலயத்திற்கு செல்ல வேண்டும், ஆலய காரியங்களில் ஈடுபட வேண்டும் என்று பலர் ஒதுங்கி கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே இதோ இந்த பெண் இறைவாக்கினர் அன்னா நமக்கெல்லாம் ஒரு பாடத்தை சொல்லித் தருகிறார். ஆண்டவருடைய முற்றத்தில் இருப்பது எத்துணை மேலானது. ஆமன்பிற்குரியவர்களே, கடவுளுடைய ஞானம் என்பது கடலை விட பெரிதானது. நம்முடைய ஞானமோ ஒரு சிறு பனித்துளி போன்றது. ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே இவ்வளவு வேதனைகள், சோதனைகள், இழப்புகள், அவமானங்கள், தோல்விகள்? நான் ஆண்டவருடைய வார்த்தையின்படிதானே வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக பல கேள்விகளுக்கு நம்மால் விடை காண முடியாது. கேள்விகளோடு ஆண்டவருடைய ஞானம் பெரிது என்ற விசுவாசத்தோடு இந்த இறைவாக்கினர் அன்னாவை போல நாம் மெசியாவை எல்லா மக்களுக்கும் அறிவிக்க வேண்டும். என் அன்பிற்குரியவர்களே, லூக்கா நற்செய்தியாளர் இந்த குழந்தை இயேசுவை குறித்து ஒரு ஆண் இறைவாக்கினர் சிமியோன் சான்று பகிர்வதை சொல்லிய உடனேயே ஒரு பெண் இறைவாக்கினரான அன்னாவை அங்கே கொண்டு வருகிறார். ஆண் பெண் சமத்துவத்தை கடைபிடிக்கிறார். இதோ இன்றும் பல பெண்கள் அல்லும் பகலுமாக ஆலய காரியங்களில் ஈடுபட்டு கொண்டிருப்பதை பார்க்கிறோம். அன்பிய கூட்டங்கள், ஜெப கூட்டங்கள், thirupali, இன்னுமாக ஆலயம் சுத்தம் செய்யக்கூடிய பணிகள், ஆலய நிர்வாக காரியங்கள், பல நிலைகளிலே பெண்களுடைய கூட்டம் ஆலயத்திலே அதிகமாயிருக்கும். ஆனாலும் முதி அதிகாரத்தில் இருக்கக்கூடிய முடிவெடுக்கக்கூடிய இடத்திலே அவர்கள் இருக்கிறார்களா என்றால் இல்லை. லூக்கா நற்செய்தியாளர் இங்கே நாம் ஒரு சமத்துவத்தை கடைபிடிக்க வேண்டும் என்பதை சொல்லித் தருகிறார். எனவே அதையும் நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல நம்முடைய பிள்ளைகளுக்கு பல காரியங்களை குறித்து நாம் சொல்லிக் கொடுக்கிறோம். இயேசுவை குறித்து சொல்லிக் கொடுக்கிறோமா? நம்முடைய உற்றார் உறவினர்களுக்கு, நம்முடைய நண்பர்களுக்கு பல நேரங்களிலே அதிகமாய் தேவையில்லாத காரியங்களை குறித்து நாம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவருடைய காரியத்தை குறித்து நாம் பேச வேண்டும். இயேசுவை மற்றவர்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்கிற பொழுது அந்த ஆன்மீக ஆற்றல் நிச்சயமாக அவருடைய வாழ்வை வளப்படுத்தும். எனவே இந்த நாளிலே இறைவாக்கினர் அண்ணாவை போல நாமும் கிறிஸ்துவை குறித்து சான்று பகருவோம். சமத்துவ வாழ்க்கை வாழ்வோம். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்களுக்காக இந்த மண்ணுலகில் குழந்தையாய் பிறந்திருக்கும் இயேசு பாலனே, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே. இதோ அந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி வேண்டி வந்திருக்கக்கூடிய பிள்ளைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீரே இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து ஆசிர்வதிப்பீராக. இந்த நாளிலே இறை வார்த்தையிலே கேட்டது போல ஆண்டவரே, முதிர்ந்த வயதிலும் கணவனை இழந்த நிலையிலும் இறைவாக்கினர் அண்ணா எப்படி உமை குறித்து சான்று பகர்ந்தாரோ, உம்முடைய வார்த்தையை அறிவிப்பவராய் இருந்தாரோ, அல்லும் பகலும் உம்முடைய முற்றத்திலே நோன்பு இருந்து ஜெபிப்பவராய் இருந்தாரோ, அதுபோல நாங்களும் பக்தியோடு நம்பிக்கையோடு ஆண்டவரே உம்முடைய வார்த்தைக்கு சான்று பகரும்படியாய் எங்களை நீர் ஆசீர்வதியும். எங்களுடைய குடும்பத்தில் உள்ளவர்களிடத்திலே, உற்றார் உறவினர்களிடத்திலே ஆண்டவரே உம்முடைய வார்த்தையை நாங்கள் வாழ்ந்து காட்டவும் அவர்களுக்கு எடுத்துச் சொல்லவும் தேவையான மன தைரியத்தையும் ஞானத்தையும் நீர் எங்களுக்கு கொடுப்பீராக.
இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் மீண்டும் நற்சுகம் அடைந்தவர்களாய் எழுந்து நடக்கும்படியாய் செய்வீராக. இதோ அந்த நோயாளர்களை கவனித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு தேவையான ஆற்றலை வலிமையை தாரும் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளோடு எத்தனையோ குடும்பங்கள் கண்ணீரோடும் வேதனையோடும் திக்கற்றவர்களாய் அழுது புலம்பிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரே, நீரே அவர்கள் உழைப்பை ஆசிர்வதிப்பீராக, பொருளாதார நலன்களால் நிரப்புவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து முழுமையான விடுதலை தர வேண்டுமா ஜெபிக்கிறோம். இயேசு ஆண்டவரே, இதோ குடி போதை பழக்க வழக்கங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை முழுமையாய் நீர் விடுவித்தருளும். இதோ குடும்பங்களிலே அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க செய்வீராக. படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீரே இவர்கள் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் ஞானத்திலும் சிறந்து வளரும்படியாய் செய்வீராக. இதோ இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்த உத்தரிக்க நிலையில இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறோம். இந்த ஆன்மாக்களுடைய குற்றம் குறைகளையெல்லாம் பாராமல் ஆண்டவரே, எங்களுடைய விசுவாசத்தின் பொருட்டு எங்களுடைய ஜெபத்தின் பொருட்டு அந்த ஆன்மாக்களுக்கு விண்ணக பேரின்ப வீட்டில் நீர் இடம் கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். எந்த விபத்தும் நோய் நொடிகளும் தீய எண்ணங்களும் எங்களை நெருங்காதபடியாக இந்த நாளில உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பில் நீர் எங்களை வழிநடத்துவீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீரே இவருடைய கண்ணீரை துடைத்து இவர்களோடு தங்கி நீர் ஆசீர்வதிக்க வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையுமை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமேன்.